Hi guys, welcome to Tamil travel seeker. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா தரங்கம்பாடி வந்திருக்கோங்க. தரங்கம்பாடி வந்த உடனே ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது வந்து டால்ஃபினுங்க. ஆமாம், உண்மையாக டால்ஃபின் தான் பார்த்தோம் நம்ம.
இந்த வீக்கெண்ட் நாங்கள் போன பிளேஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா தரங்கம்பாடிங்க. இது திருவாரூர்லேருந்து கரெக்டாக 53 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. மயிலாடுதுறை நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்கன்னா செம்பனார் கோயில், பொறையாறு வழியாக நீங்கள் தரங்கம்பாடி போயிடலாங்க.
பாலா என்ன காதுல விழுது, என்ன பாலா?
மணிகண்ட சாமி பாட்டு பாட, சாமி பாட்டு இருக்குல்ல, சாமி படத்துல இருக்கிற கல்யாணம் தான் கட்டி அந்த பாட்டு பாடுங்க.
ஆமா,
பாடுங்க பாடுங்க.
அது இத என்ன பாட்டு, சாமி பாட்டு பாடுறது அது சொல்லு பார்ப்போம்.
சாமி படம் பேரே சாமி.
சரி சரி சரி, கீர்த்தனை தான் பாட போறேன்.
இப்ப அது கீர்த்தனை பாடுங்க.
அது எனக்கு இஷ்ட தெய்வம் முருகன், அதனால இஷ்ட தெய்வம் மேல பாடுறேன்.
பாடுங்க பாடுங்க பாடுங்க.
பேசும் தெய்வம் முருகன், பேசும் தெய்வம் முருகன், மனமேடையில் ஆடிடும் மருகன், பேசும் தெய்வம் முருகன், சுவையே அவனது வேதம், சுவையே அவனது வேதம், சுகமே அவனது பாதம். சுவையே அவனது வேதம், சுகமே அவனது பாதம். பேசும் தெய்வம் முருகன், மனமேடையில் ஆடிடும் மருகன். பேசும் தெய்வம் முருகன்.
2 3. பாடுங்க.
மண்ணில் இந்த காதலின்றி யாரும் வாழ கூடுமோ? எண்ணம் தன்னை பாவையின்றி ஏது சுகமோ காணுமோ? பெண்மை இன்றி மண்ணில் இன்பம் ஏதடா? கண்ணை மூடி கனவில் வாழுமானிடா. அவ்வளவுதான். நாம் வாழும் வாழ்வே அது சில காலம்தான். உறவோடு வாழ்ந்தால் அது பூக்கோலம்தான். கெட்டாலும் பட்டாலும் உன் பேரன்தான். சொல்லடி ஞான பெண்ணே, உண்மை சொல்லடி ஞான பெண்ணே. நடந்தால் இரண்டடி, இருந்தால் நான்கடி, படுத்தால் ஆறடி போதும்.
என்ன ஊரு?
இது காரைக்கால், இது நாகூர் நினைக்கிறேன். நாகூர் அது பாஞ்சூர் சார், பாஞ்சூர் பார்டர்.
வாஞ்சூர். இங்கதான் ஒரு குடும்பமா நாங்க வாழ்ந்தோம் ஒரு காலத்துல.
ஒரு குடும்பத்தை யாராலையும் பிரிக்க முடியாது.
ஃபேமிலியோட வாழ்ந்தோம். ஃபேமிலியோட வாழ்ந்தோம் பாட்டி.
பாஞ்சூர் மீன்கள்.
என் நண்பர்கள் வாங்க. இதை எப்படி கொடு பேசு. எவ்வளோ பாலா அது? ம்.
என்ன எவ்வளோண்ணா? 20 ரூபா.
தூக்கிக்கிட்டாலண்ணா இதுல இப்படி ஏறிட்டோம்னா மியூசியத்துல
அதெல்லாம் வேண்டாம். ஏதோ இந்த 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 மேடு தானே, அதே படி ஏற வேண்டியது.
படி கிடையாது, இது மட்டும் தான்.
இந்த மேடு ஏறிடுவேன். ஏறினோடனே மியூசியமா?
ம் ம்
ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து காதல் ஓவியத்தை தான் வரைஞ்சிட்டு இருக்காங்க. நம்ம பசங்க இருக்காங்க பார்த்தீங்களா, காதலை எங்கெல்லாம் காட்டணுமோ அங்கெல்லாம் காட்ட மாட்டாங்க. இதே மாதிரி கிறுக்கிறத தான் காட்டுறாங்க.
400 வருஷ பழமையான தரங்கம்பாடியில் வங்கக்கடலில் ஒட்டி இருக்கிற டென்மார்க்கின் கோட்டைங்க. தஞ்சாவூர் அரசரான ரகுநாத நாயக்கர்கிட்ட டேனிஷ் அதிகாரி ஓவ் ஹிட் என்பவர் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. கிபி 1620ஆம் ஆண்டு கட்டி இதை முடிச்சிருக்காங்க. டேனிஷ்காரங்க கட்டின கோட்டையிலேயே ரெண்டாவது பெரிய கோட்டை இந்த Tharangampadi kottai தாங்க.
நீங்க எப்படி
இது வரைக்கும் கடல் ஏறி இருந்தது.
எப்பா
குறைஞ்சிருக்கு இப்போ.
அந்த கல் வரைக்கும் தானே சொல்றீங்க?
ஒரு 3 மாசம் முன்னாடி காட்டணும். இது வரைக்கும்.
இது வரைக்குமா?
அந்த
இந்த கல் ஏதோ இருக்குல்ல,
அதான் எனக்கே சொல்ல கடல் உள்வாங்கி இருக்க மாதிரி இருக்கு.
கடல் ஏறி இருக்கு. ஃபர்ஸ்ட் ஏறி இருந்துச்சு, இப்ப மறுபடியும் இப்ப உள்ள இங்க இறங்கி இருக்குல்ல.
உள்ள இறங்கி இருக்கு.
வேளாங்கண்ணில பாத்தீங்கன்னா கடல் ஏறி இருக்கும்.
ஏறி இருக்கு.
அந்த காலத்துல அந்த நூற்றாண்டுலயே இப்படி கட்டி இந்த கடலுக்கு பக்கத்துல கட்டி வணிகம் பண்ணிருக்காங்க.
ஆமா,
எதுக்கு இங்க இருந்து ஸ்ரீலங்கா தானே?
இது ஆக்சுவலா வந்து இதை வந்து டேனிஷ்காரர் தான் கட்டினான்.
டேனிஷ்காரன் பிரிட்டிஷ்காரன் காலத்துல கட்டினது.
இல்ல,
டென்மார்க்காரனா பிரிட்டிஷ்காரன் தானே, டென்மார்க்காரன் தான் அதில் கட்டுது.
கட்டினது டேனிஷ் தான், டேனிஷ் தான்.
டேனிஷ்காரர் தான். அதுக்கப்புறம் பிரிட்டிஷ்காரர் வந்து அவனை காலி பண்ணிட்டான்.
ஆமா, இன்னும் இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபுல்லாவே இன்னும் இதே சைஸ் இதே மாதிரி பில்டிங் இதோ கோட்டை இருக்குல்ல, இதே மாதிரி கோட்டை இன்னும் நிறைய பில்டிங் ஃபுல்லாவே கடலுக்குள்ள இருந்தது.
நெப்டியூன் அந்த அவ்வளவு இருக்குது.
காலப்போக்கில் அழிஞ்சு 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 கடல் தண்ணியால அப்படியே ஃபுல்லாக வந்துடுச்சு உங்களுக்கு.
இங்க ஒரு முத்து எடுக்கிறாங்க. முத்து எடுக்கிறது தானே அந்த லாஸ்ட்ல எல்லாம் அந்த கல் விழுக்குறாங்க.
ஆஹா,
அந்த லாஸ்ட்ல அந்த கடலுக்குள்ள
மீன் பிடிக்க போறாங்க.
அது என்ன இல்ல இல்ல, அங்க ஒரு பையன் முழுகிற
மீன் பிடிக்கல. இல்ல ஒரு நிமிஷம் இரு. 4 பேர் அந்த அந்த
ஆளுங்க கிடையாதுப்பா. இது ஃபிஷ்ஷு.
எதுண்ணே
ஹலோ கைஸ், டால்பின் இருக்கு, அதை பார்க்க நாங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோம்.
வர வர
அதை நாங்கள் கவர் பண்ணிடுவோம்.
இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம்.
டால்ஃபின் நாங்கள் பார்த்துட்டோம். எனக்கு கொஞ்ச நேரத்தில் அந்த டால்ஃபின் கவர் பண்ணிடுவோம்.
இருங்க, நான் சொல்ற இடத்துல பாருங்க. இருங்க, அதோ அன்னைக்கெல்லாம் முன்னாடி அந்தாண்டா.
டால்ஃபின் அது.
எங்கடா? அங்கேயா?
நம்ம பெரியவர் இருக்காரு, வச்சுட்டு இருக்காரு. இப்பதான் ஒரு 10 நிமிஷம் டால்பின் எல்லாம் பார்த்தோம் நாங்க. எங்க என்னது இது? ஐயா
என்னங்க பருத்தி வீரம் மருத்துவம் தான் வந்துருக்கா?
என்ன பருத்தி வீரா? ஐயா
கோயில் ஒன்று தெரியுது, அங்க போய் பார்ப்போம். நாட்டு வாங்க பார்ப்போம்.
நானும் ரொம்ப நேரம் போய் நாங்க போய் பார்த்தான்னு தெரியும். வாயா
ஒரு இடத்துல ஒரு கோயில் ஒன்று தெரியுது பாருங்க.
இந்த இடத்துல தான் நல்லா எல்லாருமே ஏத்தி இது பண்றாங்க, மூச்சு பிடிக்கிறது எல்லாம் எங்க
அப்படியா?
அந்த இடத்துல அது
ஓ, இந்த சைடு வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த சரிண்ணா,
தண்ணியா இருக்கு.
அதான் வர சொல்றேன். என்னங்க இது?
சிப்பி
சிட்டினா
சிப்பினா சிப்பிய கூட தெரியாதுன்னா என்ன நீ?
இல்லைங்க, எங்க ஊர்ல கிளிஞ்சல் சொல்லுவாங்க, அதனால கேட்குறேன்.
பாருங்க, நீர் பறவையில இருந்து பாருங்க.
பாவம்
பற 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 பறவை ஒன்று,
பக்கத்துல காரைக்கால் இருக்குங்க, நீர் பறவை அப்பதான் ஆகும்.
அது பீர் பறவை.
அதுக்காக மாட்டோம். ஆ சாரி, நீர் பறவை ஆகிடும்.
3 பீர் சாப்பிட்டு பீர் பறவையாக மாறி விடுவார்கள். வெயில் நல்ல வெயிலா இருக்கு.
ஆமா ஆமா,
அஞ்சுனா அர்ஜுனா அம்பு வீடு அர்ஜுனா நடக்கும் இல்லையா?
சரி ஓகே ப்ரோ. இல்லை ப்ரோ, நம்ம வந்த கோவில் வந்துச்சு ப்ரோ, அது சொல்ல வரேன்.
சோழர் காலத்துல அப்படியே இந்த வியூ எடுங்க. சோழர் காலத்துல இந்த இது தசாவதாரம் படத்துல ஒரு சீன் வரும்ல,
ஓ, அது இங்கே தானா?
ஆசின் தாலியா இருக்கிற சீன். கடல்ல உள்ளவங்களுக்கு தான் தெரியும் போல இருக்கு இங்க எப்படி போறது வர்றது எல்லாம். நமக்கெல்லாம் வெயில் படுறதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். கஷ்டம்தான். மழை காலமும் சரி வெயில் காலமும் சரி. வெயில் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம ஈஸியா சரி வரோம் பீச்சுக்குள்ள போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
ஆமா,
இங்க பாத்தீங்கன்னா கடலுக்குள்ள பாத்தீங்கன்னா நல்ல ஒரு 3 மாசம் வேலையே கிடையாது.
ஆ
இப்ப நீ வேலைக்கு போன இப்ப வேலை கஷ்ட காசு உள்ள பிரச்சனை கிடையாது.
ஓகே.
இங்க உள்ள பாத்தீங்கன்னா கடல்ல போக கூடாதுன்னு 3 மாசம் இது பண்ணிடுவாங்க.
ஆமா, அப்போ ஏதாவது கூலி வேலை தான் பார்ப்பாங்க.
அதனால ரேஷன் அரிசி மட்டும் உங்களுக்கு ஃப்ரீ.
எங்க?
அவ்வளோ. ஆமா, இங்க உள்ள மக்களுக்கு என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்புறம்?
அப்படியா?
மீன் பிடிக்கிறாங்கன்னா இதுக்கு வந்து மீனவர் தவிர வேற எந்த மீனுமே பிடிக்க கூடாது. இல்லை கொஞ்சம் போயிட்டுனா பூம்புகார், அதுதான் காவேரி பூம்புகார் தலைநகரம்னு சொல்றது. வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ, நம்ம நம்ம டீமோட சித்தப்பாவே இவங்க தான்.
சித்தப்பு என்ன சித்தப்பு நீங்க?
இன்னும் சித்தப்பு நீங்க எங்க இங்க
Danish கோட்டையை காட்டுங்கடா.
ஆட்டிட்டு வாங்க போங்க.
சொல்லுங்க
ஒரு மண்ணும் கிடையாது. நல்லா இந்த கோடி கணக்குல காசு கொடுத்து வாழ்ற வாழ்க்கை அதெல்லாம் தேவையில்லை. இங்க வரமா நல்லா ஒரு மீன் குழம்பு சாப்பாடு எடுக்கிறோமா,
ப்ரோ. ப்ரோ
நீங்க ஹெல்ப் பண்ணுங்க ப்ரோ, போயிட்டே இருக்கீங்க.
நல்லா இங்க உட்காந்து சாப்பிட்றோமா,
குழம்பு சாப்பிடுங்க, அப்புறம் எல்லாத்தையும் எடுங்க எல்லாத்தையும்.
நல்லா ஒரு மீன் குழம்பு சாப்பாடு எடுத்துட்டு இங்க வந்து ஒரே உட்காந்து சாப்பிட்றோமா, அதான் உங்களுக்கு இதே ஜாலியா இருக்கும். இன்னும் மழை காலத்துல இன்னும் சூப்பரா இருக்கும்.
டக்குனு பாக்கெட்ல இருந்து இது மாதிரி மாங்காய் எடுத்தோமா சின்னமா பாருங்க.
வாங்க அடுத்தமா
இந்த
எவ்வளோ இது? வாங்க எவ்வளவு? கீழே பார்த்துட்டு போவோம். வாங்க.
அப்படியே
ஐயோ ஏன் இது ஆக்ஷன் மேடம்.
ஆக்ஷன் மேடம் ஒண்ணுக்கு இருக்கு.
இது ஒரு இது இது பேச
எங்க இருக்கா? எங்க உயிரோட இருக்கா? செத்து போச்சா?
செத்து போயிடுச்சு.
செத்து போன நண்டு கேக்கு
டிஃப்ரெண்டா இருக்குல்ல.
ஏன் செத்து போன நண்டு போலங்க. கையில ரொம்ப நேரமா வச்சுட்டு இருக்கேன், அப்படியே தான் நிக்குது. ஐ துடிக்குதுங்க. சாரி, இந்த நண்டு செத்து போச்சு, அதை தண்ணியில விட்டுருவோமா?
இளங்காத்து வீசுதே.
நாம் பாட்டு பாடுவோம். என்னண்ணா இது? ஓ
இதோட பெருசுல
இது வந்து வேற இதுதான்.
வித்தியாசமான நண்டு எப்படி இருக்கு பாருங்க.
ஆமா,
பார்த்து பொறுமையா இருக்கு. அந்த நண்டை எடுங்க, பக்காவா இருக்கு.
நண்டு நண்டு மாதிரி போயிட்டு நான் தான் நண்டு மாதிரி நிக்கிறேன்.
காடுகிட்ட ஒண்ணு.
மணி என்ன ஒரு 12 மணி இருக்கும். நல்லா உச்சி வெயில வந்து மாட்டிக்குவோம் நினைக்கிறேன். காஞ்சி கருவாடு மாதிரி ஆயிடுச்சு மூஞ்சி. ரெடி மூஞ்சி அப்படிதான் இருக்குன்னு வச்சுங்க. இதனால கொஞ்சம் ஹெவி ஆயிடுச்சுங்க. அம்மா வா.
அப்பா, ரொம்ப வெயிலாக இருக்கு. ஒரு ஐஸ்கிரீம் வச்சு சாப்பிடுவாங்க. ஆ, கோன் ஐஸ் தான்.
என்ன பேரு?
என்ன பேருங்க இருக்கு?
Chocolate, butter scotch, black currant.
ஆ, butter Scotch தாங்க. எவ்வளோ?
50, 60.
50 உங்களுக்கு. ஆக்சுவலாக இந்த வீட்டில் வந்து பிரின்ஸ் படம் வந்து இந்த வீட்டில் தான் ஷூட் பண்ணிருக்காங்க நினைக்கிறேன். ரீசெண்டாக வந்து ஜெயமரியோட ஏதோ பிரதர்ஸ் படம் நினைக்கிறேன், அந்த படம் இங்கே ஷூட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய படம் இங்கே இந்த வீட்டில் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க.